கார்த்திகை மாதத்தில் சோமவார விரதம் அப்படின்னு சொல்லப்படும் திங்கட்கிழமை விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சோமவாரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னாலும் அதிலும் கார்த்திகை சோமவார விரதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வருடம் விசேஷமாக 5 சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுது. அதற்கான விரத முறை என்ன, விரத நாட்கள் என்னென்ன, சிவன் கோவிலுக்கு இந்த 5 வாரமும் இந்த ஒரு பொருளை கண்டிப்பாக வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சிவ ஆலயங்களில் கார்த்திகை மாத சோமவாரங்களில் சங்காபிஷேகம் நடைபெறுவது எல்லா சிவ கோவில்களிலும் நடைபெறும் ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதத்தில் இறைவன் அக்னி பிழம்பாக இருப்பதாகவும் அவரை குளிர்விக்கும் பொருட்டு தான் சங்காபிஷேகம் செய்வதாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் சூரியன் பகை வீடான விருச்சகத்தில் சஞ்சரிப்பார் அப்படின்னும், அப்பொழுது சந்திர பகவான் நீச்சத்தில் இருப்பதால் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷத்தை நீக்குவதற்காக சங்காபிஷேகம் நடத்தப்படுது. 108 அப்படி இல்லைன்னா 1008 சங்குகளில் நீரை நிரப்பி யாகசாலைகளில் வைத்து வேள்வி செய்து அந்த புனித நீரால் சிவபெருமானை அபிஷேகிப்பது வழக்கமான ஒரு விஷயம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவும் சங்கால் செய்யப்படும் அபிஷேகம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. சங்காபிஷேகத்தை நேரில் காணோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சோமவாரம் கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு 5 நாட்கள் வருது.